ஹாய் நண்பர் நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் சங்கங்கள்லாம் நம்ம ஸ்டாலின் அரசை வந்து விமர்சனம் பண்ணி அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஆக்சுவலி என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்டாக முதலமைச்சர் ஸ்டாலின் சட்டப்பேரவையில் 110 விதியின் கீழே நிறைய அறிவிப்புகள் வெளியிட்டார். அதில் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஃபேவராக ஒரு 9 அறிவிப்புகள் வெளியிட்டார். அதில் டிஎன்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் கட்டாயம் கொடுக்கப்பட ஒரு விஷயம். அதை வந்து 110 விதியின் கீழே அறிவித்தது அரசு ஊழியர்களை வந்து தி.மு.க. அரசு ஏமாற்றி வரத்தா அரசு ஊழியர் சங்கம்லாம் குற்றம் சாட்டியிருக்காங்க. ரீசெண்டாக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ் அலவன்ஸு, ஈட்டி விடுப்பு, அதுக்கப்புறம் பண்டிகை கால முன்பணம், மகப்பேறு விடுப்பு, இது மாதிரி நிறைய சலுகைகள் வந்து அனௌன்ஸ் பண்ணார். இது வந்து 110 விதியின் கீழ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இதற்கு வந்து அரசு ஊழியர் சங்கம்லாம் கடும் அதிருப்தி தெரிவித்திருக்காங்க. இது விஷயமா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எல்லாருமே தமிழக அரசிடம் எதிர்பார்த்த ஒரு விஷயம்னா அந்த ஓல்டு பென்ஷன்ஸ்க்கு மீண்டும் அமல்படுத்த வேண்டும், இதை தான் எதிர்பார்த்தோம். இதை வந்து நிறைவேற்றுவதா சட்டசபை தேர்தல் அப்போது தி.மு.க. பார்த்தீங்கன்னா தேர்தல் அறிக்கையாக 2021 அப்போ கொடுத்தாங்க. இதை தான் முதல்வர் எப்போ அறிவிப்பாருன்ட்டு அரசு ஊழியர்கள் அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காங்க. அகவிலைப்படி என்பது பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு கட்டாயம் கொடுப்பதாகும். இதை வந்து புதுசாக கொடுப்பது போல் 110 விதியின் கீழ் அறிவிப்பதை தி.மு.க. அரசு பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களை ஏமாற்றி வருது. அதே போல் சரண் விடுப்பு ரத்து, பண்டிகைக்கால முன்பணம், இவை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் வந்து தொகை தான் அதிகரிக்கப்பட்டிருக்கு, இது ஒன்றும் சலுகை இல்லை, திருப்பி செலுத்தக்கூடியவை அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் 110 விதியில் அறிவித்திருந்தால் நாங்கள் சந்தோஷப்பட்டிருப்போம். ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி தவிர வேறு எதுவுமே இல்லை, அதையெல்லாம் அரசு ஊழியர்களுக்கு சலுகையாக வழங்குவது போல் தி.மு.க அரசு ஒரு மாயையை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்களாம். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய நீண்ட நாள் கோரிக்கையான ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கோரிக்கையை நிறைவேற்றாமல் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைத்த அரசு ஊழியர்களை ஏமாற்றி வருவதாக தி.மு.க அரசை கடுமையாக சாடியிருக்காங்க. தி.மு.க அரசு இன்னும் 1 or 2 மந்த்தில் வந்து இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வரலன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் எலெக்ஷன் அப்போது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய ஒரு சப்போர்ட்டு கூட, அவங்க குடும்பத்தினருடைய சப்போர்ட் கூட திமுகவுக்கு இருக்காதுன்னு காட்டமாக தெரிவித்திருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஸ்டாலின் சொன்னபடி இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வர வராருன்ட்டு. இந்த பதவியை நான் கொடுத்தேன் அப்படின்னு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.